வாழ்க வளமுடன். நாடி சுத்தி பிராணாயாமம் என்ற மூச்சுப் பயிற்சி ஒவ்வொரு தவம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுதும் 10 முறை இடது வலது என செய்த பிறகுதான் தவம் செய்கிறோம். 20 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்த அமைப்பில் அமைக்கப்படவில்லை. எளிய முறை உடற்பயிற்சியில் இருந்த மூச்சு பயிற்சியாகவே இருந்தது. வேதாத்திரி மகரிஷி ஒவ்வொரு வருடமும் தன் அனுபவத்தின் வழியாகவும் அன்பர்களின் முன்னேற்றம் குறித்தும் தேவையான மாற்றங்களை பயிற்சியில் கொண்டு வருவார். அந்த வகையிலதான் தவத்திற்கு முன்னதாக நாடி சுத்தி வந்துவிட்டது.
காரணம் என்ன? நாம் தவம் செய்ய தகுந்த சூழலை ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுதே நம்முடைய சுவாசத்திலும் நாடியிலும் மாற்றம் வந்துவிடும். ஆழ்ந்த உணர்வு கொண்டோர் இதை அறிய முடியும். வழக்கமான மூச்சு உள் இழுத்தலும் மூச்சு வெளியிடுதலும் மாறிவிடும். விளக்கமாக சொல்லுவதென்றால் மெதுவான மூச்சு உள் வாங்குவதும் விரைவாக கூடுதலான மூச்சு வெளியிடுதலும் நிகழும். தவம் செய்ய ஆரம்பித்து அந்த தவத்தில் ஆழ்ந்து போனால் இன்னமும் மூச்சு அளவுகள் குறையவும் செய்யும். இந்த மூச்சோடு சூரிய நாடியும் சந்திர நாடியும் செயல்படுகிறது.
இவற்றை இடகலை பிங்கலை என்றும் சொல்லுவார்கள். இந்த இரண்டுக்கும் இடையே சுழுமுனை என்ற நாடியும் உண்டாகும். தவம் இயற்றுகின்ற அன்பருக்கு அவரின் ஆழ்ந்து செல்லும் தன்மையைக் கொண்டு சுழுமுனை நாடி இயங்கும். இதுவே தவத்திலும் உயர்வைத் தரும். இந்த நிலைகளைக் கொண்டு அன்பர்களுக்கு உதவும் வகையிலே எந்த தவம் செய்தாலும் நாடி சுத்தி செய்துவிட்டு செய்யலாம் என்று அமைத்துள்ளனர். ஆனால் இது கட்டாயமாக்கப்படவில்லை. எனினும் பழகிவிட்ட பிறகு உடனடியாக கைவிடவும் முடியாது என்பதால் தொடர்ந்து செய்யலாம். நன்மையே உண்டாகும்.
நாடி சுத்தி பிராணாயாமம் பயிற்சி செய்யாமல் தவம் செய்யலாமா என்று கேட்டால், செய்யாமல் விட்டுவிட்டு தவம் செய்வதில் தவறில்லை. அதனால் எந்த பிரச்சனையும் உடனடியாக வந்துவிடுவதும் இல்லை. ஏற்கனவே சொன்னபடி பழகிவிட்டால் அது வழக்கமாகிடும். செய்யவில்லையே என்ற வருத்தம் உங்களுக்கு வந்துவிட்டால் அது தவத்தையும் கெடுக்கும். மேலும் நாடி சுத்தி பிராணாயாமம் 10 முறை செய்வதில் எந்த நேரமும் வீணாவதில்லை. மூச்சுக்கும் நாடிக்கும் உடலுக்கும் மனதுக்கும் நன்மையே என்பதில் ஐயமில்லை. முக்கியமாக அது உற்சாகமும் தரும். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Vethathiriya சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.